நம்முடைய முன்னோர்கள் அனுபவித்து சொன்ன நிறைய விஷயங்கள் இருக்குது. நம்ம வந்து அதை ஃபாலோ பண்ணாமல் நாம் நமக்கே தெரியாமல் சில விஷயங்கள் பண்ணும்போது அதுக்கு எதிர்மறை ஆற்றல்கள் விளையக்கூடும். அந்த மாதிரி இன்றைக்கி கோவிலில் செய்யக்கூடாத சில விஷயங்கள் இருக்குது. நம்ம நார்மலாக கோவிலுக்கு போன உடனே சாமியை பார்த்துட்டு அந்த கற்பூர ஆரத்தி வாங்கிட்டு அதுக்கப்புறமா கோவிலில் அர்ச்சகர் கொடுக்குற விபூதி வாங்குவோம் இல்லையா, அந்த விபூதி வந்து ஒரு தடவைக்கு மேலே வாங்கக்கூடாது. அதே மாதிரி சிவபெருமான் முன்னாடியோ இல்லை எந்த கடவுள்கள் முன்னாடியுமே வந்து நம்ம நின்று அந்த கொடுக்குற விபூதியோ குங்குமமோ பூசக்கூடாது. அதே மாதிரி அந்த விபூதியை வாங்கிட்டு திரும்பி நின்று தான் நாம் வந்து நம்ம நெத்தியில் இடணும். இந்த சாமிக்கு முன்னாடியே அப்படியே நின்று வந்து நம்ம நெத்தியில் இடக்கூடாது. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அந்த விபூதியும் குங்குமமும் நம்ம நெத்தியில் இடும்போது அது வந்து தரையில் விழாத மாதிரி நம்ம நெத்தியில் இட்டுக்கணும். நம்ம கோவிலில் ஏதாவது அந்த யாகம் வளர்த்துருக்கும் போதோ இல்லை ஏதாவது அந்த விளக்குக்கு முன்னாடியோ அந்த மாதிரி அந்த நெருப்புக்கு முன்னாடி வந்து நாம் நின்று அந்த விபூதியோ குங்குமமோ நம்ம நெத்தியில் எடுத்துக்கக்கூடாது. நம்ம ஆற்று பக்கத்தில் இருக்கிற கோவிலுக்கு எங்கேயாவது போயிருப்போம் இல்லையா, அந்த கோவிலில் நின்று தான் அந்த விபூதியை பூசணும். ஆற்றுக்கு முன்னாடி நின்று அந்த விபூதியோ குங்குமமோ பூசக்கூடாது. அதே மாதிரி இன்னொரு விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த பிரசாதத்தை நாம் கையில் வாங்கிட்டு ஒரு இடத்துல கொஞ்சம் தள்ளி போய், அதாவது அந்த விக்கிரகங்களுக்கு முன்னாடி கடவுள்களுக்கு முன்னாடி நின்று பூசாமல் கொஞ்சம் தள்ளி நின்று அதுக்கப்புறம் தான் நம்ம நெத்தியில் இட்டுக்கணும். அதாவது நடந்து போயிட்டே அப்படியே வந்து நம்ம நெத்தியில் இட்டுக்கக்கூடாது. இது வந்து ரொம்ப தவறான செயல்கள். கோவிலுக்கு நாம் போகிறது வந்து நமக்கு நம்மளுடைய வேண்டுதல்கள் நிறைவேறணும் அப்படின்றதுக்காக தான் நாம் போவோம். இந்த மாதிரி நமக்கே தெரியாமல் செய்யாத செய்யக்கூடாத விஷயங்களை நாம் பண்ணும்போது அது இன்னுமே நமக்கு எதிர்மறை ஆற்றல்களை விளைவிக்கக்கூடும். அதனால் அந்த காலத்தில் பெரியவங்க சொன்னது எல்லாமே வந்து அனுபவபூர்வமான உண்மைகள். இது கண்டிப்பாக நம்ம ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா நம்ம என்ன விஷயத்துக்காக என்ன பர்பஸ்க்காக நம்ம கோவிலுக்கு போகிறோமோ நிச்சயமாக அந்த வேண்டுதல்கள் நிறைவேறும். இந்த மாதிரி ஆன்மீக விஷயங்களை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளுடைய ஜெயாஸ் உலகம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த விஷயம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இதை ஃபாலோ பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல விளைவுகளையே ஏற்படுத்தும். இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பார்த்தவங்களுக்கு நன்றி. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thanks, bye.